தசைகளை சூப்பராக வளர்க்குறதுக்கு இப்போ பார்த்தோன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு டயட் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னா ஸோ முட்டை தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ எக்கு பார்த்தோன்னா வந்து நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை எடுக்கலாம். ஸோ நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காத பட்சத்தில் பார்த்தோன்னா பாய்லர் முட்டையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ பாய்லர் முட்டை பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு 5 முழு முட்டை எடுக்கிறது நல்லது. ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க அவங்களாம் பார்த்தோன்னா வந்து உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தோன்னா உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு நாட்டுக்கோழி முட்டை வேக வச்ச நாட்டுக்கோழி முட்டையை வந்து முழு 5 முட்டை சாப்பிட்றது அவங்க பாடியை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். என்ன ப்ரோ 5 முட்டையா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ 5 முட்டை தான். அது பார்த்தோன்னா வந்து ஒரு பாய்லர் முட்டையாக இருந்துச்சுன்னா ஒரு 30-35 ருபீஸ்க்குள்ளே தான் வரும். ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தோன்னா வெறும் 35 ருபீஸ் வந்து செலவு பண்ணாமல் விட்டுட்டீங்க. ஸோ செலவு பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தோன்னா வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இதுதான் உண்மை. அதனால் மறக்காமல் உங்கள் டயட்டுக்கு வந்து உங்கள் பாடிக்கு நீங்கள் செலவு பண்ணாமல் வேறு யார் பாடிக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க? அதனால் வந்து உங்கள் பாடிக்கு செலவு பண்ணுறதுல தப்பே இல்லை. ஸோ மறக்காமல் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒல்லியாக இருக்கிறவங்க 5 முழு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை மட்டும் எடுத்தால் பத்தாது, கூட பார்த்தோன்னா சில டயட் சார்ட்லாம் வச்சுருப்பீங்க, டயட் பிளான், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து முட்டை எடுத்துக்கோங்க. ஸோ இதை பார்த்தோன்னா 2 months கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணினா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.